உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வருடம் கடக ராசி அன்பர்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய, அதுவும் தெரிந்து தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யாரு, தெரியாமல் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யாருன்னு பார்க்கலாம். கடக ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு ஒரு மன கஷ்டம், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர்களால் கடன் பிரச்சனை, அதுவும் பக்கத்து வீட்டில் உங்கள் பக்கத்து ஆஃபீஸ்லேயே இருந்தாங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொடுப்பாங்க. அதே போல் கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு யார் பிரச்சனை பண்ணுறாங்கன்னே தெரியல, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு உங்களை அறியாமலே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா கும்ப ராசி அன்பர்கள். அவங்களால பலவிதமான துன்பங்களையும் இடைஞ்சல்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால் அவங்க கிட்ட இந்த ரெண்டு ராசி அன்பர்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதற்கு எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு பார்க்கும்போது மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய பெரம்பூர் அப்படின்ற ஒரு ஊரில் வள்ளி தேவானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் இருக்குது. அந்த திருக்கோவிலில் போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வீட்லேயே வள்ளி தேவானுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ வச்சு வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோட்டோவை பிரிண்ட் போட்டு பேக்கெட்லேயே வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா இந்த இரண்டு ராசி அன்பர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளை வீட்லேயும் வெளியிலையும் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த ராசி அன்பர்கள் தான். அதனால் இவங்க கிட்ட கவனமாக இருக்கிறதுக்கு இந்த முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு.